வணக்கம் நண்பர்களே, இன்னையோட விளையாட்டு கலைந்துள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி வார்த்தையை கண்டுபிடிக்கணும். ஆரம்பிக்கலாமா? முதல் வார்த்தை. இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தி என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. விடை விதண்டாவாதம். இப்போ அடுத்தது இதை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுங்க. விடை வெற்று பேச்சு. இப்போ அடுத்தது இது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. விடை பகிரங்கம். இப்போ இது இது கண்டுபிடிக்க பாருங்க. விடை அதிமதுரம். இப்ப அடுத்தது இந்த வார்த்தை உங்களுக்கு என்னன்னு தெரியுதா? விடை யானை தந்தம். இப்ப அடுத்தது இதை கண்டுபிடிங்க. விடை கதிரியக்கம். இப்ப அடுத்தது விடை நகம் வெட்டி. இது எந்த வார்த்தைன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? விடை வரிக்குதிரை. இந்த வார்த்தை என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? விடை நீரோடை. இப்ப இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை சேனை தலைவர். இப்ப இந்த வார்த்தை இதை கண்டுபிடிங்க. விடை குதிரை ஏற்றம். இந்த வார்த்தை உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. விடை அடையாளம். இப்போ இது இதை கண்டுபிடிங்க. விடை மண் தொட்டி. இப்போ இது இதை கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை ஒற்றை கொம்பு. இதுதான் கடைசி. இதை கண்டுபிடிங்க. விடை வண்ணங்கள். உங்களுக்கு எவ்வளவு வார்த்தைகள் தெரிஞ்சது மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.